ஆதவ் அர்ஜுனாவின் பவரை பிடுங்கிய திருமாவளவன் சந்தோஷத்தில் திமுகவினர். விசிக தவெக சர்ச்சைக்கு ஒரேடியாக முற்றுப்புள்ளி வைத்த திருமா. அதாவது ஆதவ் அர்ஜுனாவின் அண்மைக்கால செயல்பாடுகள் கட்சியின் நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை கட்சியின் முன்னணி தோழர்கள் உணர்ந்துள்ளனர் என்றும், இதுகுறித்து கலந்து ஆலோசித்துள்ளோம் என்றும், கூடிய விரைவில் இதற்கான முடிவை அறிவிப்போம் என்று விசிக தலைவர் thirumavalavan கூறியிருந்தார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இவர், புதிதாக ஒரு கூட்டணியில் விசிக சேருவதற்கான எந்த ஒரு அவசியமும் இல்லை, அதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை, இதை ஏற்கனவே நான் பலமுறை கூறியிருக்கிறேன் என்றும், விசிக கட்சி குறிவைக்கப்படுகிறது என்பதை விட திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடாது, அதனை சிதறடிக்க வேண்டும் என்பது அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் உள்ள செயல் திட்டமாக இருக்கிறது. தொடர் வெற்றியை பெற்று வருகிற திமுக கூட்டணி வரும் தேர்தலில் வெற்றி பெறக்கூடாது என்பதுதான் எதிர்க்கட்சிகளின் நோக்கமாக உள்ளது. அதற்கு விசிகாவை ஒரு கருவியாக பயன்படுத்தலாம் என்று சிலர் முயல்கின்றனர். கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பத்து பேர் உள்ளனர். அதில் ஒருவராக உள்ளவர் ஆதவ் அர்ஜுனா. துணை பொதுச் செயலாளர் பதவியில் உள்ளவர்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறியும் கட்சி நலனுக்கு கேடு விளைவிக்கும் வகையில் செயல்படும் போது தலைவர், பொதுச் செயலாளர் அடங்கிய உயர்நிலைக்குழு விவாதித்து முடிவெடுக்கப்படும். அதிலும் குறிப்பாக விசிக கட்சியில் தலித் அல்லாதவர்கள் எந்த மட்டத்தின் பொறுப்பில் இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை என்று வரும்போது உயர்நிலை குழுவின் கவனத்திற்கு சென்று ஆலோசிக்கப்படும். அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு முகாந்திரமானவை என்பதை உறுதிப்படுத்தி முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறியிருந்தார் thirumavalavan. மேலும் ஆதவ் அர்ஜுனாவின் அண்மைக்கால செயல்பாடுகள் கட்சி நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை கட்சி தோழர்கள் உணர்ந்துள்ளார்கள். அதை தலைமையின் கவனத்திற்கும் கொண்டு வந்தார்கள். இது குறித்து கலந்தாலோசித்துள்ளோம். கூடிய விரைவில் இதற்கான முடிவை அறிவிப்போம் என்றார் thirumavalavan. அதாவது சென்னையில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார். இங்கு மன்னராட்சி உள்ளது, பிறப்பால் முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது என்றும், மன்னராட்சிதான் இங்கு இருக்கிறது, மன்னராட்சியை கேள்வி கேட்டால் சங்கி என்று சொல்கிறார்கள், அதை பற்றி கவலை இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக உருவாகக்கூடாது, தமிழ்நாட்டை ஒரு கருத்தியல் தலைவர்தான் ஆள வேண்டும் என்றார் ஆதவ் அர்ஜுனா. இவரது கருத்து திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இவரது கருத்துக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பிறப்பால் யாரும் இங்கே முதல்வராகவில்லை, மக்கள் தேர்வு செய்துதான் முதல்வராக்கி உள்ளனர், மக்கள்தான் தேர்வு செய்கின்றனர், அந்த அறிவு கூட அவருக்கு இல்லையா என்று காட்டமாக பதிலளித்தார். எனவே ஆதவ் அர்ஜுனா பேசிய கருத்தால் திமுக கூட்டணியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தேர்தலுக்கு இன்னும் பதினைந்து மாதங்களே உள்ள நிலையில் கூட்டணி கணக்கு மாறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்படியே திமுக கூட்டணியில் விசிக தொடர்ந்தாலும் தேர்தல் நேரத்தில் அதிக தொகுதிகளை கேட்க வாய்ப்புள்ளது. குறைந்தபட்சம் பத்து தொகுதிகளுக்கு மேலாவது விசிக தரப்பில் இருந்து கேட்க வாய்ப்பிருக்கிறது. கடந்த தேர்தலில் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இந்த முறை அதைவிட கூடுதல் தொகுதிகளை கேட்க வாய்ப்புள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் தற்போது வந்த தகவலின்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு சாதாரண தொண்டனாக மட்டுமே கட்சியில் நீடிக்கப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. சரி, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.